ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி தானே பண்ணுறோம். இது வந்து ஒரு வீடியோ பார்த்து தான் நான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு வந்து மசாலாலாம் வறுத்து அரைச்சி பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். பத்து போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுடலாம். அதே மாதிரி அரைக்க தான் போகிறோங்கிறதுனால வெங்காயம் தக்காளி ரொம்ப வதக்கெல்லாம் வேண்டாம், ஓரளவு வதங்கினாலே போதும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் லைட்டாக கலந்து விட்டுடலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா சேர்க்க போகிறோம். மசாலா சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் அது சேர்த்துக்கலாம். அது இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூளும் காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகும் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் அது சேர்த்ததே வந்து காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதையும் லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மசாலா வந்து ரெடியாக இருக்கும். மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கடுகு சேர்க்க வேணாம். வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா வந்து எண்ணெயிலேயோ லைட்டாக கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கெலாம் காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப் தண்ணி சேர்த்துட்டு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். அதனால் கட் பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்க்கும் போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட மீன் எதுவோ அது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். மீனெல்லாம் சேர்த்துட்டு ரொம்ப கரண்டி போட்டு கலந்து விட்டுறாமல் லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீன் குழம்பு வந்து அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து காலையிலேயே செஞ்சு வச்சுட்டேன். மதியானம் லஞ்சுக்கு வந்து சுட சுட குழைவான சாதத்தில் இந்த குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அது கூட ஒரு ஆம்லேட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.